உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்க நீங்கள் தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில் நாளை இல்லை என்றால் ஏதோ ஒரு பெரிய காரியத்தை சாதித்து நம்ம மாதிரி ஆள் இருக்க முடியாதுன்னு நினச்சி உங்கள் வாழ்க்கையை அழித்து கொள்ளாதீர்கள். எத்தனை பேர் நம்புறீங்க?
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உனக்கு கவலை என்ன? ஐயோ நமக்கு வயசாயிட்டேன், இன்னும் கொஞ்சம் நாள் காலம் போனால் நமக்கு குழந்தை பிறக்குமா, இன்னும் கொஞ்சம் காலம் ஆனால் நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் முடியுமா, இன்னும் கொஞ்சம் காலம் போச்சுன்னா ஐயோ சம்பளம் காணாத, வருமானம் இல்லையே, வீடு கட்ட முடியுமா, இப்படி ஒரு பெரிய பட்டியல் நீண்டு கொண்டே போகும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நாளைய பற்றி நீ என்ன செய்யாத, கவலைப்படாத. ஏன்? நாளைக்கு உள்ளதுக்கு நாளைக்கு வழி பிறக்கும், அன்றாட உள்ள தொல்லை அன்னன்னைக்கு போதும். Praise the Lord. நீங்க இயேசு சாமியை பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீங்க போகும்போது அதை எடுத்துட்டு போங்க இதை எடுத்துட்டு போங்கன்னுலாம் சொல்லலை.
Praise the Lord.
அல்லேலூயா.
Hallelujah.
தம் சீடர்களை பார்த்து சொன்னாரு, நீங்க போங்கப்பா, போற இடத்துல உங்களுக்கு உணவு கிடைக்கும், போகிற இடத்துல உனக்கு எல்லாமே கிடைக்கும். திரும்பி வந்தவங்க சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு குறையுமே இல்லை. Praise the Lord.
Praise the Lord.
இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வேண்டும், தேவன் என்னுடைய வாழ்க்கையிலே இன்றைய நாளை ஆசீர்வாதமாய் தந்திருக்கிறார். கை தட்டுங்க பாப்போம். பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுங்க, நீங்க ரொம்ப சோகமா இருக்காதீங்க, இன்னைக்கு நீங்க நல்லா இருங்க.
நீங்க ரொம்ப சோகமா இருக்காது. இன்னைக்கு நீங்க நல்லா இருங்க.
இன்னைக்கு எப்படி இருக்கணும் சொல்லுங்க?
நல்லா இருக்கணும்.
இருபது வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போறதுக்காக இன்னைக்கு வீட்டுக்காரர முடியெல்லாம் என்ன செஞ்சிடாத, பொடிங்க எடுத்துடாத. நீங்க அப்படிதான். Praise the Lord.
Praise the Lord.
இருபது வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போற சம்பவத்துக்கு இன்னைக்கே வீட்டில் சண்டை நடந்துகிட்டு இருக்குது. இருபது வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போகிற ஒவ்வொரு காரியத்தையும் இன்னைக்கு வீட்டுக்குள்ள பிரச்சனையாக மாற்றி விட்டோம். உங்க வாழ்க்கை நல்லா இருக்க நீங்கள் தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில் நாளை இல்லை என்றால் ஏதோ ஒரு பெரிய காரியத்தை சாதித்து நம்ம மாதிரி ஆள் இருக்க முடியாதுன்னு நினச்சி உங்கள் வாழ்க்கையை அழித்து கொள்ளாதீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
சொல்லுங்க அல்லேலூயா.
Hallelujah.
நல்ல கைகளை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
சொல்லுங்க அல்லேலூயா.
Hallelujah.
நான் ஒரு ஒரு குருவானவர் சொன்ன ஒரு சின்ன சம்பவத்தை நினைத்து பார்க்கிறேன். அந்த சம்பவம் என்னன்னா, அவர் குருமானவராக படித்து கொண்டிருந்தார். Praise the Lord.
Praise the Lord.
அப்போ அவர் குருமானவராய் படித்து கொண்டிருந்த பொழுது பங்குகளில் போய் ரீஜென்சி இல்லைன்னா அவங்க சின்ன பணி செய்ய போவாங்க ஒவ்வொரு செமினர்ல இருந்தும். அப்படி போகும்போது அவரோடு கூட ஒரு ரெண்டு மூணு நண்பர்கள், குருமானவர்களாக இருந்த அந்த அந்த பேட்சில் உள்ள நண்பர்கள் ஒரு பங்கில் போய் இருந்தாங்களாம். Praise the Lord.
Praise the Lord.
அப்போது இவங்க போன உடனே அந்த ஃபாதர் வந்து நல்ல நாட்டுக்கோழியை அடித்து அவங்களுக்கு சாப்பாடெலாம் போட்டிருக்கார். Praise the Lord.
Praise the Lord.
உடனே இந்த ஒரு சகமா கூட உள்ள நண்பர் சொல்கிறாரு, மாப்பிள்ளை இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் தான் இருக்குது, அவங்க பேசும்போது என்ன நம்ம நான் பேசும்போது அப்படிதான் இருக்கும். நான் பங்கு சாமியார் ஆனவொடனே என் பங்களால் என் என் குக்கை சீச பிள்ளைய கூப்பிட்டு ஒரு நல்ல வெடக்கோழியை உரிச்சு உள்ள நடுவில் எல்லாத்தையும் எடுத்துட்டு மசாலா வச்சு அப்படியே நார் வச்சு பனை நார் வச்சு தச்சு அப்படியே கொல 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 கொலன்னு பொறிக்க வச்சு எண்ணெயோட எடுத்து ஆ அப்படியே சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாராம். சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. Praise the Lord.
Praise the Lord.
அந்த ஃபாதர் சொன்னார், இன்னைக்கு பங்கு சாமி ஆயிட்டாரு, ஆனால் கோழியும் சாப்பிடக்கூடாது, எண்ணெயும் தொடப்படாது, உடம்பு ஃபுல்லாக வியாதி. இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன புரியுதா உங்களுக்கு? இது நான் உங்களுக்கு உதாரணமாக சொல்லிட்டேன். இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? பணத்தை சம்பாதிச்சிருவேன், அதுக்கப்புறம் என் லெவலை பாருங்க. சம்பாதிச்சவங்கள்ட்ட போய் கேளுங்க, உங்கள் லெவல் என்ன சார் சொல்லுங்க. சோறு திங்க கூட அவனால் முடியலை, பொண்டாட்டிகிட்ட பேச முடியலை, பிள்ளையும் பேரனையும் தூக்கி கொஞ்ச முடியலை.
முடியல.
என் லெவல் என்ன? லெவல் என்னப்பா? நான் பேசியிருக்கிறேன் நிறைய பேர்கிட்ட, பிரதர் ஒரு காலத்தில் இருந்த சந்தோஷத்தெல்லாம் நான் என்ன செஞ்சிட்டேன்? இழந்துட்டேன், இழந்து போயிட்டேன். நீங்கள் நல்லா கவனிக்கணும். சில வசதிகளையோ சில பெருக்கத்தையோ உருவாக்குதுன்னா உருவாக்கி கொண்டால் உங்க வாழ்க்கை வளமடையும் நீங்க நினைக்காதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும். Praise the Lord.
Praise the Lord.
கடவுள் இன்னைக்கு எனக்கு பரிசு தந்திருக்கிறார். அல்லேலூயா.